ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு தாங்க பார்க்க போகிறோம். என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, தையல் வந்து எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், பேசிக் தெரியும், ப்ளவுஸ் கொஞ்சம் கொஞ்சம் தைக்க தெரியும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா டிசைன் ப்ளவுஸ் கற்றுக்க ரொம்ப ரொம்ப எனக்கு ஆசையாக இருக்குது, ஆர்வம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இந்த பதிவு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நான் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை, சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச உதவியை நான் கண்டிப்பாக உங்களுக்காக நான் செய்கிறேன். அது மட்டும் இல்லாமல் டிசைன் ப்ளவுஸை முறைப்படி எப்படி வந்து நம்ம தைக்கணும், ரொம்ப ரொம்ப துல்லியமான நுணுக்கத்தோட உங்களுக்கு வந்து நான் பொறுமையாக கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் வீடியோட பொறுமையாகவே நான் சொல்லித்தரேன். அந்த டிசைன் ப்ளவுஸுக்கு எப்படி வந்து நம்ம தையக்கூலி வாங்கணும்னு எல்லாமே நான் வந்து என்னுடைய அனுபவத்தில் நடந்ததை எல்லாமே நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு டிசைன் ப்ளவுஸுக்கு எவ்வளோ அமௌண்ட் வாங்கணும்னு கண்டிப்பாக நீங்களும் தெரிஞ்சுக்கணும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு காலையில் ஒரு 10 மணிக்கு என்னுடைய முன்னாள் தோழி பார்த்துக்கோங்க, அவங்க ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா டெய்லரிங் வந்து தெரியும், ப்ளவுஸ் வந்து தைக்க தெரியும், ப்ளவுஸ் வந்து தைப்பாங்க. ஆனால் டிசைன் வந்து எதுவுமே தெரியாதான். டிசைனுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லேஸ் கடையில் ஏதோ ஒரு லேஸ் வாங்கி அதை ரவுண்டு நெக்குக்கு அவுட்லைன் வந்து தைப்பாங்களாம். பாக்கழுத்து அந்த கைக்கு அவுட்லைன் மட்டும்தான் தைக்க தெரியுமா, வேறு எந்த ஒரு டிசைனுமே அவங்களுக்கு தைக்கவே தெரியாதான். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய கணவருக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பெரிய நோய் வந்து ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு வேற சொல்லிட்டாங்களாம். அதுக்கு வந்து இப்போ வேலைக்கு போகாமல் வீட்டிலே இருக்காங்களாம் அவங்க கணவர். இவங்க வந்து தையல் தொழிலை வச்சு தான் வந்து அவங்க கணவருக்கு பணம் சேர்த்து வச்சு அந்த ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு நான் போய் வெளியில் போய் கற்றுக்கிறதுக்கும் என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லை. அங்கே போய் அங்கே கற்றுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கே 15,000, ஒரு சில இடத்துல ஒரு மாதத்துக்கே 10,000 இந்த மாதிரி வருது. என்கிட்ட அவ்வளோ பணம் என்கிட்ட இல்லை. என்கிட்ட மிஷின் இருக்குது, துணிகள் இருக்குது, தச்சு பழகணும், எனக்கு டிசைன் ப்ளவுஸ் கற்றுக்கணும்னு ஆசையாக இருக்குது, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை, எனக்கு கைத்தொழில் தெரியும், இன்னும் நான் எக்ஸ்ட்ரா வந்து டெவலப் ஆகணும் அப்படின்னா எனக்கு டிசைன் ப்ளவுஸ்லாம் இன்னும் நான் வந்து அதிகமாக கற்றுக்கணும், என்கிட்ட இப்போதைக்கு பண வசதியும் இல்லை, நான் என்ன பண்ணுறதுனே தெரியலை அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி ரொம்பவே புலம்புனாங்க. அப்புறம் என்கிட்ட ஒரு சின்ன ஒரு உதவியும் வேற கேட்டாங்க. எனக்கு தயவு செய்து நீயும் வேற ரொம்ப பிஸியாக இருக்க, எனக்கு ஒரே ஒரு மாதம் மட்டும் எனக்கு நெக் டிசைன் வந்து சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. நீங்கள் தானே யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்கல்ல, எனக்காக எனக்காகவும் என்ன மாதிரி நிறையா பெண்கள் வந்து பண கஷ்டம் வந்து எல்லாருக்குமே இருக்கும். என்ன மாதிரி உள்ள பெண்களுக்கும் கண்டிப்பாக நீங்கள் வந்து உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து என்கிட்ட ஃபோனில் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கும் பணம் கட்டுறதுக்கு வசதி இல்லை, என்ன மாதிரி நிறையா பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்காகவும் ஒரே ஒரு மாதம் மட்டும் எங்களுக்காக நெக் டிசைன் வந்து ஒரு சிம்பிள் டிசைனை வந்து எப்படி முறைப்படி தைக்கணும்னு எனக்கு வீடியோ போடுங்க ஒரு மாதத்துக்கு அப்படின்னு சொல்லி அந்த தோழி வந்து என்கிட்ட பேசுனாங்க. நானும் யோசித்து பார்த்து சரி ஓகே, நான் ஒரு மாதத்துக்கு தானே கொஞ்சம் நான் கஸ்டமருக்கு தைக்கிறதை நிப்பாட்டிட்டு ஒரே ஒரு மாதம் நான் உங்களுக்காக நான் அப்லோடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. என்னால் முடிஞ்ச பணத்தை நான் வந்து உங்களுக்கு தர்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இல்லை எனக்கு பணம்லாம் எதுவும் வேண்டாம், நான் வந்து ஒரு மாதம் நான் என்னுடைய கஸ்டமருக்கு தைக்காமல் ரெஸ்ட்டுன்னு நினச்சிட்டு நான் அதுக்கு பதிலாக உங்களுக்கு நான் வீடியோ வந்து கண்டிப்பாக நான் போடுறேன். ஒரே வீடியோவில் 5 நெக் டிசைன் வந்து நம்ம இப்போ போட்டுக்கிட்டு இருக்கோம். அதை அப்படியே தொடர்ந்து நம்ம கண்டினியூவாகவே போட்டுக்கிட்டு இருப்போம் ஒரே வீடியோவில். அது எப்போ இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 15ஆம் தேதியிலேருந்து அடுத்த மாதம் மார்ச் 15ஆம் தேதி வரைக்குமே தொடர்ந்தே அந்த ஒரே வீடியோவில் 5 நெக் டிசைன் வந்து நம்ம போட்டிருந்தோம். அது எனக்கு டைம் கிடைக்காதனால 2 நாளைக்கு ஒரு டைம், ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் இப்படி போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ இனிமேல் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 15ஆம் தேதியிலேருந்து மார்ச் 15ஆம் தேதி வரைக்குமே ரெகுலராகவே நான் வந்து அப்லோடு பண்ண போகிறேன். இதில் ஒரு போட்டியும் கூட இருக்குது. என்ன போட்டின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரே வீடியோவில் 5 நெக் டிசைன் வந்து நான் தச்சு போடுவேன். அந்த 5 நெக் டிசைனுக்கும் முடிகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்து முடிகிற வரைக்கும் ஒரு வீடியோவில் 10 வினாட்கள் வந்து கேட்கப்படும். அந்த 10 வினாக்களுக்குமே நீங்கள் வந்து சரியான பதிலை வந்து நீங்கள் சொல்லணும். அப்போ வீடியோ வந்து நீங்கள் ஆரம்பத்துலேருந்து முடிகிற வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் அந்த கேள்விகளை வந்து ஊட ஊட எப்போ வேணாலும் நான் கேட்பேன். நீங்கள் ஆன்சர் வந்து எழுதி நோட்டில் வச்சுக்கணும், ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம வந்து 30 நாளைக்குமே 30 நாட்களுக்குமே பார்த்திங்கன்னா 300 கேள்விகள் வந்து கேட்கப்படும். இதில் கரெக்டான பதில் சொல்பவர்களுக்கு கரெக்டான பதிலை நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா குலுக்கல் முறையில் 6 நபர்களுக்கு மட்டும் 500 ரூபாய் உங்களுடைய அக்கௌண்ட்டில் வந்து ஏற்றிடுவோம். இந்த பணம்லாம் பார்த்திங்கன்னா அந்த பொண்ணே வந்து நான் வந்து பீஸ் பணம் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொன்னனாலேயே அந்த பொண்ணே ஒரு போட்டி மாதிரி கூட நீங்கள் நடத்துங்க, கொஸ்டின் வந்து கேட்டுட்டு அதில் பதில் சொல்கிறவங்களுக்கு அந்த பணத்தை நானே தர்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
நான் வேண்டாம் வேண்டான்னு சொல்லி அவங்க கேட்கல. சரி, அவங்கனால முடிஞ்ச உதவியை வந்து பெண்களுக்கு செய்யலாம்னு அவங்களுக்கு ஒரு ஆசையாக இருக்குது. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா குலுக்கல் முறையில் 6 நபர்களுக்கு மட்டும் 500 ரூபாய், ஒரு நபருக்கு 500 ரூபாய், 6 நபர்களுக்கும் அந்த அமௌண்ட்டை வந்து அவங்க அக்கௌண்ட்டுக்கு வந்து போட்டு விட்றாங்களாம். அது போக பார்த்தீங்கன்னா அந்த சரியான பதில் சொல்லிட்டு அந்த ஆறுதல் பரிசு 10 நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களே சிசர்ஸ் கத்திரிக்கோல் வந்து வாங்கி கொடுக்குறாங்களாம். கண்டிப்பாக நீங்களும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க மட்டும் கிடையாது, பண உதவி இல்லாமல், பணம் இல்லாமல் எத்தனையோ பேர் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பணம்னு மட்டும் சொல்ல முடியாது, வீட்டு சூழ்நிலைகள், குடும்ப சூழ்நிலைகள், இந்த மாதிரி ஒவ்வொரு நபர்களுக்கும் ஒவ்வொரு ப்ராப்ளம்ஸ், ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கும். எல்லாருக்குமே கண்டிப்பாக நம்ம வந்து கைத்தொழில் வந்து கற்றுக்கணும். அதுலேயும் பார்த்திங்கன்னா நம்ம பேசிக் மட்டும் ப்ளவுஸோடையே நிற்காம கொஞ்சம் டிசைனும் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா தான் நம்ம வந்து டெய்லரிங்கில் கொஞ்சம் ஃபேமஸ் டெய்லராகவும் முடியும். டெய்லரிங்கில் அடுத்த கட்டத்துக்கு நம்மளால் போக முடியும். கண்டிப்பாக நீங்கள் வந்து கற்றுக்கங்க. இந்த அரிய வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இனிமேல் வீட்டில் என்னென்ன வேலைகள் இருக்கோ அதை ஃபாஸ்ட்டாக முடிச்சுட்டு டான்னு நம்ம சேனலை வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதில் வந்து தொடர்ந்து வந்து நான் உங்களை தைக்க சொல்லலை, கரெக்டான கேள்விகளை மட்டும் நோட் பண்ணிவிட்டு அதுக்கான ஆன்சரை மட்டும் நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த 30 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த 70 நாள் பயிற்சி வகுப்பில் மட்டும்தான் நான் வந்து அந்த டிசைனை வந்து தச்சு அனுப்ப சொல்லுவேன். ஓகேங்களா? அவங்களும் அந்த சொல்லிட்டு இப்படி வந்து நம்ம தொடர்ந்து இப்படியே போட்டால் கொஞ்சம் வந்து ஆர்வம் குறையிற மாதிரி இருக்கும். அதனால இந்த 30 நாளைக்குமே பார்த்திங்கன்னா ஒரு போட்டி மாதிரி நடத்துனா பெண்களுக்கு ஒரு ஆர்வமாகவும் இருக்கும். அந்த தையல் தொழிலை கற்றுக்கணும்னு இன்னும் ஆசையாக இருக்கும்னு சொல்லி என்னுடைய தோழி தான் அவங்களே இந்த ஐடியாவை வந்து கொடுத்தாங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நானுமே இனிமேல் எல்லாமே உங்களுக்கு வந்து ரெகுலராகவே வீடியோ வந்து போட்டுருவேன், கண்டினியூவாகவே போட்டுருவேன். வெறும் சிம்பிள் டிசைன் தான் நம்ம வந்து போட போகிறோம். சிம்பிள் டிசைனை நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம வந்து ஹெவி டிசைனுக்கும் நம்ம வந்து வந்துடலாம். அப்புறம் எப்போதும் போல் வழக்கம் போல் அந்த 30 நாள் நெக் டிசைன் பயிற்சி வகுப்பு ரெகுலராகவே நடக்கும். ஓகேங்களா? அந்த பொண்ணு வந்து எந்த ஊர்லேருந்து பேசுனாங்க, என்னுடைய தோழி வந்து எந்த ஊர்லேருந்து பேசுனாங்கன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து பேசியிருக்காங்க. அவங்களுடைய பேர் பார்த்தீங்கன்னா சரண்யா. அவங்களுக்கு 2 குழந்தைங்கள் இருக்காங்க. ஓகேங்களா? அவங்கள மாதிரி கண்டிப்பாக நீங்களுமே தையல் தொழிலில் ஆர்வம் வந்து கற்றுக்கணுங்கிறது தான் என்னோடய விருப்பம். என்னால் முடிஞ்ச உதவியை உங்களுக்கு வந்து லைஃப் லாங் உங்களுக்கு வந்து நான் செஞ்சுட்டே இருப்பேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்கள் கற்றுக்கங்க.
ஒரே வீடியோவில் 5 நெக் டிசைன் வரும். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கேட்கப்படும் 10 வினாக்களுக்கு நீங்கள் சரியான பதிலை அனுப்பிச்சி விடணும். இதில் வந்து யார் வேண்டுமானாலுமே கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் நீங்கள் வந்து பதில் சொல்லலாம். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை யார் வேண்டுமானாலும் பார்க்கலாம். உங்களுக்கு தேவை அந்த கொஸ்டினுக்கு தேவையான ஆன்சர் மட்டும்தான். இந்த வீடியோ வந்து எப்போ அப்லோட் செய்யப்படும்னு பார்த்தீங்கன்னா தினமுமே மதியானம் 12 மணிக்கு கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். 30 நாள் நெக் டிசைன் பயிற்சி வகுப்பு காலையில் 10 மணிக்கு நான் அப்லோடு செய்வேன். இது ஒரே வீடியோவில் 5 நெக் டிசைன் வந்து மதியானம் 12 மணிக்கு அப்லோட் செய்வேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கான ஆன்சரை வந்து யூடியூப்லேயே நீங்கள் வந்து கமெண்ட் பண்ண வேண்டாம். வாட்ஸ்அப் நம்பர் தர்றேன். அதில் வந்து நீங்கள் அன்னன்னைக்கு கேட்கப்படும் அந்த 10 கொஸ்டினுக்கு 10 ஆன்சரை வாட்ஸ்அப்பில் எனக்கு வந்து சென்ட் பண்ணுங்கள். Okay, thank you friends. Video பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. நாளைக்கு பார்க்கலாம்.